ஹாய் கைஸ், யா தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செலக்டான கேண்டிடேட்ஸ். ஸோ ஓகே, நான் முக்கியமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் எஸ்எஸ்ஜிடியில் எக்ஸாமில் ஒரு ஆளை பாஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை மெடிக்கல் ஒரு ஒரு நபரால் பாஸ் பண்ணியிருக்கலாம், ஃபிசிக்கல் ஒரு நபரால் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் சில பேர்த்துக்கு என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு ஆளை நீங்கள் தூக்கி கொடுத்துட்றீங்க. ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அவங்க முன்னுரிமை எடுக்க மாட்டாங்க, நீங்கள் அவங்களுக்கு மட்டும் மெசேஜ் பண்ணிவிட்டு விட்டுறீங்க. ஓகே, ஸோ என்கிட்டே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கே நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது, சார் எக்ஸாமில் இவரை வச்சு தான் நான் பாஸ் ஆனேன் சார், மெடிக்கல் இவரை வச்சு தான் பாஸ் ஆனேன் சார், எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கைடு கிடச்சி இவரால் தான் பாஸ் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், நீங்கள் அதை மாதிரி எழுதி நீங்கள் அனுப்புனீங்க. யாருக்குமே இப்போ எனக்கே நீங்கள் அனுப்புனாலும் எக்ஸாம் யாரால் பாஸ் பண்ணீங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணாலும் சரி, ஒரு இது மாதிரி இப்போ யாரோ எழுதி நீங்கள் அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், யாருக்கு சென்ட் பண்ணாலும். ஓகே, அப்போ சில பேர் நினப்பாங்க நம்மளால தான் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்குமே தெரியும், அப்போ ஃபிசிக்கலுக்கு ஒரு ஆளாக பாஸ் இருக்காங்க, நம்மகிட்ட வந்து என்ன பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லும் போகும்போது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்கல்ல, ஸோ அவங்களுக்குமே அது ஒரு பெருமையாக இருக்கும். ஸோ அவங்க ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆளாக இருக்கட்டும், அதாவது ஆர்மிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு ஆர்மியில் ஃபெயில் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் ஊரில் உடல் கருவி இல்லைனா ஒரு ஸ்போர்ட்ஸ் நபராக இருக்கட்டும், இவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓகே, ஸோ அவங்க நேம் எடுக்க போகும்போது, ஸோ நீங்கள் அவங்க பேரையும் சொல்லும் போகும்போது, ஸோ அடுத்து அவங்க இனிமேல் வர ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணாங்களா அவங்களுக்குமே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ ஓகே, ஸோ அதனால் நீங்களுமே யாருக்குமே மெசேஜ் பண்ணாலும் சரி, நீங்கள் யாருக்கு யார் உங்களால் யார் யார் பலன் கிடச்சோ அவங்க நேமை ஃபுல்லாக ஏடு பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், யாருக்கு சென்ட் பண்ணாலும். ஓகே, ஸோ அப்போ தான் அவங்களுக்குமே தெரியும். இப்போ நிறைய பேர் என்னால் தான் எழுநூறு பேர் பாஸ் ஆனாங்க, என்னால் தான் எண்ணூறு பேர் பாஸ் ஆனாங்க, என்னால் தான் ஐநூறு பேர் பாஸ் ஆனாங்க. இப்போ நானே பெருமையாக பேசுவேன், என்னால் தான் முந்நூறு பேசுகிறேன் அப்படிலாம் இல்லை. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கே புரியும். ஓகே, பாய், ஜெய்ஹிந்த்.